மத்தேயு 6ஆம் அதிகாரம் 1-2 வாசிங்க.
மனுஷர் காண வேண்டுமென்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். செய்தால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவினிடத்தில் உங்களுக்கு பலன் இல்லை. ஆகையால் நீ தர்மம் செய்யும்போது மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர் ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல உனக்கு முன்பாக தாரை ஊதிவியாதே. அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
நான் சில கிராமங்களில் ஊழியத்துக்கு போயிருக்கேன். சபை பேரெல்லாம் சொல்ல மாட்டேன். சபையில் பார்த்தீங்கன்னா நிறைய இப்படி டியூப்லைட் மாட்டியிருப்பாங்கல்ல, ஒவ்வொரு டியூப்லைட்டில் ஒருத்தன் பேர் எழுதியிருக்கும். இந்த ஃபேனில் ரெக்கைக்கு பதிலாக பேர் தான் அதிகமாக இருக்கும். டேபிளில் பேர் எழுதி வச்சுருப்பான். உட்கார்ற சேரில் பேர், உபயம் இன்னார், உபயம் அன்னார். உன் பலன் அங்கேயே முடிஞ்சு போச்சுன்னு பைபிள் சொல்லுது. என்னைக்கு உன் பேரை நீ வெளிப்படுத்தினாயோ இந்த பூமியில் நான் தான் செஞ்சேன்னு, அன்னைக்கு உன் பலன் இந்த பூமியிலேயே முடிஞ்சு போச்சு. பரலோகத்தில் உனக்கு பங்கும் இல்லை, பாத்திரமும் இல்லை. இதை நான் சொல்லலை, வசனம் சொல்லுகிறது. அப்போ நம்ம செய்கிற தர்மம் எப்படி இருக்கணும், உதவி எப்படி இருக்கணும், காணிக்கை எப்படி இருக்கணும்? வலது கை செய்கிறது இடது கைக்கு தெரியக்கூடாது. அப்படி செய்து விட்டால் பரலோகத்தில் என்னுடைய பங்கு மிகுதியாக இருக்கும். மத்தேயு 6:3-4 வாசிங்க.
நீயோ தர்மம் செய்யும்போது உன் தர்மம் அந்தரங்கமாய் இருப்பதற்கு உன் வலதுகை செய்கிறது உன் இடதுகை அறியாதிருக்க கடவது. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமா பலனளிப்பார்.
இதுதாங்க ரகசியம். நீங்கள் யாருக்கும் தெரியாமல் உங்கள் உதவிகளை செய்ய செய்ய கர்த்தர் உலகம் அறியும்படி அவங்கள உயர்த்திக்கிட்டே இருப்பார். உலகம் ஆச்சரியப்படும், தப்பாக கூட பேசலாம். என்ன ஸ்மக்லிங் பண்ணுறானா, என்ன பண்ணுறான் இவன், திடீர்னு வீடு வாங்குறான், திடீர்னு காடு வாங்குறான், என்னம் இல்லாமல் செய்கிறானே இவன். ஆனால் கர்த்தரோடு உங்களுக்கு இருக்கிற உறவு அவனுக்கு தெரியாது, உலகத்தானுக்கு. ஆனால் கர்த்தர் என்ன சொல்கிறாரு, நீ தர்மம் செய்யும்போது ரகசியமாக மறைமுகமாக செஞ்சிட்டீன்னா, வலது கை செய்கிறது இடது கைக்கு தெரியாத அளவுக்கு செஞ்சிட்டீன்னா, அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா ஊரே பார்க்குற பேர் செய்வார். அதுக்கு நாம எப்படி செய்யணுமா? ரகசியமா. நம்ம செய்கிறது வெளியே தெரியவே கூடாது. நான் ஒளியமலை ஜெப கூடாரத்தில் இருக்கிற பிள்ளைங்க நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. கொடுத்துட்டு உடனே ஃபோன் பண்ணி நான் கொடுக்குறது வெளியே தெரியக்கூடாது. இப்போங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க, அப்படி நிறைய பேர் இருக்காங்க. நான் செஞ்சது வெளியே தெரியவே, நானாக தான் எனக்காவது உளறிடுவேன், நானாக தான் எனக்கு வாஞ்சையில் என்ன செய்வேன், உளறிடுவேன். செய்கிறது எப்படி செய்வாங்க? பெருசு பெருசாக செய்வாங்க. ஆமாம், இந்த நிறைகுடம் தடும்பாதுன்னு சொல்லுவாங்கல்ல, நிறைகுடம் ஒரு நாள் என்ன செய்யாது, அது குறைகுடம் என்ன செய்யும், தலக்கு தலக்குன்னு தழும்பிக்கிட்டே கிடக்கும் இல்லையா? நம்ம அப்படி இருக்கக்கூடாது. நம்முடைய பலன் இந்த பூமியிலேயே முடிஞ்சு போச்சு.